இப்போ வந்து ஒரு உணவு என்பது நமக்கு ஒரு வருடத்திற்கு எவ்வளவு தேவை? இப்போது பப்பாளி பழம் இருக்குது, ஒரு வருஷத்துக்கு நமக்கு எவ்வளோ தேவை? எத்தனை பப்பாளி பழங்கள் நமது உடம்புக்கு தேவை? அந்த பப்பாளி பழத்துலேருந்து நமக்கு ஒரு சத்து தேவை, ஒரு சத்து தேவை. அப்படியெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் கரெக்டாக பூர்த்தி பண்ணால் தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கும். இப்போ பப்பாளி பழம் ஒரு வருஷத்துக்கு அது சீசனில் தான் காய்க்கும். அது வந்து மே மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதத்தில் தான் காய்க்கும் பப்பாளி பழம். அப்போ அது அப்போ தினம் ஒரு பப்பாளி பழம் ஒரு ரெண்டு மாதம் அறுபது நாளைக்கு அந்த பப்பாளி பழம் சீசன் இருக்கும். அப்போது அது ஒரு தினம் ஒரு பப்பாளி பழம் வீதம் அறுபது பப்பாளி பழம் நம்ம உடம்புக்கு ஒரு வருடத்திற்கு தேவைப்படுகிறது அப்படின்னு நம்ம அதை நினச்சிக்கணும். அந்த சீசனில் தவறாமல் அதை போய் சாப்பிட்ணும். போய் கோயில் குளம்னு சொல்லிட்டு அந்த இப்போ ஆடி மாதமாக மார்கழி மாதம்னோடனே அந்த மாலை போட்டுக்கிட்டு அப்படி பூஜை பண்ணிக்கிட்டு பறந்துக்கிட்டு திரியிறாங்கல்ல, படப்படத்துக்கிட்டு திரியிறாங்கல்ல. அப்போ அதில் மட்டும் உனக்கு அவ்வளோ விவரம் இருக்குது. ஆனால் எது க எது அது மாதிரி தான் நீ என்ன பண்ணணும், இந்த மாதிரி சீசன் வரும்போது அது ஒரு கடமையாக நினச்சி உடம்புக்கு நீ செய்கிற ஒரு கடமை, உடலுக்கு நீ வந்து உடம்பை பாதுகாத்து கொள்வதற்காக ஆரோக்கியமாக வைத்து கொள்வதற்கு நீ உடம்புக்கு நீ செய்ய வேண்டிய கடமையை நீ செய்யணும். அந்தந்த சீசனில் வர்ற பழத்தை நீ சாப்பிடணும். அது மாதிரி தர்பூசணி பழம் இருக்குது, தினமும் ஒரு தர்பூசணி பழம் அந்த சீசனில் தான் வரும். ஒரு அறுபது நாளைக்கு ஐம்பது நாளைக்கு அந்த சீசன் இருக்கும். தினமும் ஒரு சின்ன தர்பூசணி பழம், அதில் பெருசாக இருந்தால் பாதி, தினமும் சாப்பிட்றணும். அது அந்த சீசன். அப்போ அது அந்த அந்த தர்பூசணி பழத்துலேருந்து உனக்கு ஒரு சத்து கிடைக்கும். அது மாதிரி வெள்ளரி பழம், வெள்ளரி பழமும் அந்த சீசனில் தான் வரும். ஒரு முப்பது நாளைக்கு அந்த சீசன் இருக்கும், மே மாதம். அது டெ டெய்லி ஒரு பாதி வெள்ளரி பழம், கொஞ்சமாவது ஒரு கா ஒரு பாதி பாதியோ அதில் கொஞ்சம் குறைவாகவோ வெள்ளரி பழம் சாப்பிட்றணும். அந்த மாதிரி உடம்பை இப்படி தான் நம்ம அதன் தேவையை பூர்த்தி பண்ணணும். அந்தந்த சீசனில் நம்ம அதன் தேவையை பூர்த்தி செய்யணும். இப்போ ப தர்பூசணி பழமா ரெண்டு நாளைக்கு ஒரு தர்பூ ஒரு ச அந்த சீசனில் மொத்தம் நீ முப்பது பழம் சாப்பிட்ருக்கணும். பெரிய பழமாக இருந்தால் மொத்தம் முப்பது, ஒரு நாளைக்கு பாதி பழம் வீதம் மொத்தம் முப்பது பழம் அந்த தர்பூசணி பழம் நீ வந்து ஒரு வருஷத்தில் நீ சாப்பிட்ருக்கணும். முப்பது நீங்கள் நினச்சி பாருங்கள், நீங்கள் ஒரு வருஷத்தில் நீங்கள் எத்தனை தர்பூசணி பழம் சாப்பிட்டீங்க? இல்லை நான் எப்போ ஒரு நாலஞ்சு பழம் சாப்பிட்ருப்பேன் அவ்வளோதான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் வந்து ஒரு அஞ்சு பழம் அஞ்சு பழம் தான் ஒரு வருஷத்தில் நீங்கள் தர்பூசணி பழமே சாப்பிட்றீங்கன்னா இன்னும் இருபத்தஞ்சி பழம் நீங்கள் சாப்பிடவே இல்லை. இருபத்தஞ்சி பழம் அதனால் கிடைக்கிற அந்த தேவை உடம்புக்கு பூர்த்தி செய்யப்படவே இல்லை. அப்போது அந்த மாதிரி தான் அந்த உடலுக்கு ஊட்ட ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்படுது. இந்த மாதிரி நம்ம வந்து உடலுக்கு தேவையான உணவுகளை நாம் சரியாக பூர்த்தி செய்கிறதில்ல. அதுமாதிரி பப்பாளி பழம் ஒரு வருஷத்தில் நீங்கள் எத்தனை பப்பாளி பழம் சாப்பிட்ருப்பீங்க? மிஞ்சி போனால் ஆறு ஏழு பழம் தான் சாப்பிட்ருப்பீங்க. சிலர் சாப்பிடாமலே இருப்பாங்க. இந்த வருஷம் நான் பப்பாளி பழமே சாப்பிட்லாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது மாதிரி பலாப்பழம் நீங்கள் ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட பலா சொலைன்னு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு பத்து பலாப்பழ சொலை, அஞ்சு பலாப்பழ சொலை சாப்பிட்ணும் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட சொலையாக சாப்பிடணும். நம்ம சொ அதுக்குள்ளே நிறைய சொலை இருக்கும்ல, அது மாதிரி ஒரு நாளைக்கு அஞ்சு பலாப்பழ சொலை சாப்பிட்ணும். அது சீசனில் ஒரு ஐம்பது நாளைக்கு பலாப்பழ சீசன் இருக்கும். அப்போது அப்போ ஐம்பது இன்ட்டு அஞ்சு ஐநூறு பழம், அஞ்சு இரநூத்தம்பது சொலை சாப்பிட்ருக்கணும் நீங்கள். ஒரு முந்நூறு பலா பழ பலாப்பழ சொலை முந்நூறு இது சாப்பிட்ருக்கணும் நீங்கள் ஒரு வருஷத்தில். உங்கள் உடம்புக்கு நீங்கள் அதை கொடுக்கணும். முந்நூறு பலாப்பழ சுளை நீங்கள் சாப்பிட்ருக்கணும் ஐம்பது நாளில். ஒரு நாளைக்கு ஆறு பழம், ஆறு பலாப்பழ சுளை. அது மாதிரி இந்த கொட்டை அதை சுட்டோ வேக வச்சோ அதையும் சாப்பிட்ணும் நீங்கள். தினமும் ஒரு ரெண்டு கொட்டை அப்படி வீதம் ஒரு ஒரு ஐம்பது ப ஐம்பது நாளைக்கு அந்த பலாப்பழம் சீசன் இருக்கா, அப்போ தினமும் ரெண்டு கொட்டையை நீங்கள் அவிச்சோ சுட்டோ சாப்பிட்ருக்கணும். அப்போ என்ன ஆகுது, ஐம்பது நாளைக்கு நூறு பலாப்பழ கொட்டையை நீங்கள் சாப்பிட்ருக்கணும். இந்த மாதிரி உடம்புக்கு தேவையான அந்த ஊட்டச்சத்து பற்ற அந்த உணவை வந்து நீங்கள் கரெக்டாக பூர்த்தி செய்யணும். அந்த சீசனில் கிடைக்கிறத மட்டுமே நீங்கள் சாப்பிட்டாலே போதுமானது. கரெக்டாக நீங்கள் ஒரு கணக்கு வச்சுக்கணும். இத்தனை பப்பாளி பழம் சாப்பிட்ணும், இத்தனை மா இத்தனை மாம்பழம் சாப்பிட்ணும். ஒரு நாளைக்கு அந்த சீசனில் மாம்பழம் கிடைக்கும்போது ரெண்டு ரெண்டு மாம்பழத்தை சாப்பிட்டாகணும். ரெண்டு மாம்பழத்தை ஒரு நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா அப்போது ஐம்பது நாளைக்கு அந்த மாம்பழ சீசன் இருக்குதுன்னா நூறு ப மாம்பழங்களை நீங்கள் ஒரு வருஷத்தில் சாப்பிட்ருக்கணும். உங்கள் உடம்புக்கு நீங்கள் கொடுத்துருக்கணும். உடம்பு ஆரோக்கியமாக இருந்துட்டு போகுது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி கரெக்டாக எப்படி நீங்கள் கோயில் குளத்துக்கெல்லாம் எப்படி வந்து கரெக்டாக பண்ணுறீங்களே, அப்படி பத்து பட்டி பத்தினி அப்படி வந்து ரொம்ப விரதம் கிடக்கிறது, அப்படி கடந்துக்கிட்டு நெத்தியில் பூ விபூதியை பூசிக்கிட்டு அந்த சாமியை சுற்றி சுற்றி வர்றது, இப்படி பண்ணிட்டு அவங்க உடம்பு குணமாயிடுமா? இதெல்லாம் பண்ணணும். நான் சொல்கிறதெல்லாம் பண்ணணும். இந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிங்க. உடம்புக்கு தேவையான உணவுகளை சரியாக பூர்த்தி பண்ணுங்கள். அப்போல்லாம் அந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதை விட்டு போட்டு அதை விட்டு போட்டு கோயிலுக்கு பின்னாடி போகிறது, பாத யாத்திரை போகிறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறது, இதெல்லாம் வந்து பண்ணால் உங்களுக்கு நல்லாயிடுமா? எதை பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். அப்போ தான் ஆரோக்கியம். இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த உடம்புக்கு தேவையான உணவை கரெக்டாக நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டிங்கன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருந்துட்டு போகுது, ஒரு குறையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்துட்டு போகுது. ம் ஆனால் அதுக்கு இங்கே பணம் தேவை. இப்போ நான் சொல்கிற மாதிரிலாம் டெய் டெய்லி ஒரு பப்பாளி பழம் ஒரு ஐம்பது நாளைக்கு நீங்கள் சாப்பிட்ணுன்னா அதுக்கு நிறைய பழம் பணம் தேவை. பப்பாளி பழம், தர்பூசணி, இப்போ சீசன்லாம் ஒரே மாதிரி வரும். இந்த மாம்பழமும் பப்பாளி பழமும் தர்பூசணி இதெல்லாம் ஒரே சீசனில் ஒரே சீசனில் வரும். பலாப்பழம் இதெல்லாம் ஒரே சீசன். இதெல்லாம் சாப்பிட்றதுக்கே அவனுக்கு நிறைய பணம். சாதாரணமானவங்களால சாப்பிட முடியாது, பணக்காரங்களால் தான் சாப்பிட முடியும். ஆனால் பணக்காரங்களுக்கு அந்த விழிப்புணர்வு கிடையாது. அவங்க நல்லா பீஸா, பர்கரு, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணின்னு சாப்பிட்டு கிடப்பாங்க. அவங்க அவங்ககிட்ட பணம் இருந்தும் அவங்களால அவங்களுக்கு அந்த அறிவுங்கிறது இல்லாமல் போகுது. அதனால் இந்த இந்த மாதிரி பழங்களுடைய உணவுகளை பழங்கள் காய் பழங்களுடைய உற்பத்தி அதிகப்படுத்தணும். அப்போ தான், ஏன்னா பழங்கள் அந்த அளவுக்கு தேவைப்படுகிறது. தினம் இப்போ ஒரு வருஷத்தில் ஒவ்வொருத்தரும் ஐம்பது பப்பாளி பழம் சாப்பிட வேண்டியிருக்கு. ஒரு வருஷத்தில் அந்த சீசனில் தினம் ஒரு பழம் வீதம் மொத்தம் ஐம்பது பழம் சாப்பிட வேண்டியிருக்கு. அப்படின்னா இந்த இந்த தமிழ்நாட்டிலே எட்டு கோடி பேர் இருக்காங்க. எட்டு கோடி பேருக்கும் எட்டு இன்டு எண்ணஞ்சு எண்ணஞ்சு நாற்பது கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி பப்பாளி பழங்கள் உற்பத்தி செய்யப்பட வேண்டும். நாலாயிரம் கோடியா நானூறு கோடியா தெரில கணக்கு சரியா. அப்படின்னு அப்போ நாலாயிரம் கோடின்னு வச்சுக்கோங்களேன். நாலாயிரம் கோடி பப்பாளி பழங்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே தேவைப்படுது அந்தந்த சீ ஒரு வருஷத்தில். அதற்கான மரங்கள் இங்கே இருக்குதா? கிடையாது. அதற்கான மரங்களே இங்கே இல்லை, அதற்கான உற்பத்தியே இங்கே இல்லை. அது மாதிரி மாம்பழம் ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு மாம்பழம் வீதம் அந்த சீசனில் ஐம்பது நாளைக்கு ஒரு நூறு மாம்பழம் தேவைப்படுது அப்படின்னா நூறு மாம்பழம் சாப்பிட்ணும் அப்படின்னா இங்கே எட்டு கோடி பேர் இருக்காங்க. எட்டு இன்டு நூறு எட்டாயிரம் கோடி மாம்பழங்கள் தேவைப்படுது. அந்தளவுக்கு இங்கே உற்பத்தி இருக்கா? நாம் கொஞ்சம் உற்பத்தி பண்ணுறதே கொஞ்சம், அதை ஏற்றுமதி பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடுறோம். அந்த மாதிரி தான் வந்து நாம் நம்முடைய தேவை, நமக்கு விழிப்புணர்வே இல்லை. அதனால தான் நோய் வருது. சாப்பிட வேண்டிய உணவுகளை சாப்பிட்ருந்தா எதுக்கு இந்த மாதிரி நோய் வருது? அது மாதிரி பலாப்பழம், அதற்கான பலாப்பழம் ஒரு நாளைக்கு அஞ்சு சொலா தேவைப்படுது. அஞ்சு சொலா சாப்பிட்ணும். அஞ்சு அது அப்போது ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தரும் அஞ்சு சொலா சாப்பிட்டா ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு பத்து பேருக்கு ஒரு பழம் ஒரு நாளைக்கு தேவைப்படுது அப்படின்னா அப்போ எத்தனை பழம் இந்த தமிழ்நாட்டில் பலாப்பழ தேவை என்பது இருக்கிறது? அதற்கு தே தகுந்த மரங்கள் இங்கே இருக்கிறதா? இல்லை. நிறைய இடம் தரிசாக கிடக்குது, நிலம் கிடக்குது, ஆனால் மரங்கள் அங்கே இல் கிடையாது. நிலம் இருக்குது, ஆனால் மனசு இல்லை. மனுஷங்களுக்கு மனிதர்கள் மனிதர்களுக்கு மனம் என்பது இல்லை. உணவை உற்பத்தி செய்ய வேண்டும் என்கிற விழிப்புணர்வு இல்லை. பம்பு செட்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. தண்ணியை ஈஸியாக இறைக்க இறைச்சி மரத்தை வளர்க்கலாம், எல்லாமே இருக்குது. ஈஸியாக ஒரு குழியை தோண்டி செடியை நடலாம். ஆனால் மனிதர்களுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை. எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? மனுஷங்களுக்கு மனிதர்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. இன்றைக்கி ஒரு மரத்தை நடுறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நட்டுட்டு போயிடலாம். ஒரு குழியை ஒரு நிமிஷத்தில் தோண்டிட்டு போயிடலாம். ஒரு குழியை தோண்டி அதில் ஒரு மரத்தை நடணும், அதுக்கு தண்ணி பாய்ச்சணும், எல்லாமே ஈஸியாக பண்ணலாம். தண்ணி பாய்ச்சறதுக்கு பம்பு செட்டு இருக்குது, எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? மனிதர்களுக்கு விழிப்புணர்வு இல்லையே, அறிவு இல்லையே. அதனால் அது இல்லை, அறிவு இல்லாதனால தான் நமக்கு ஆரோக்கியம் இல்லை, விழிப்புணர்வு இல்லை. உணவு பற்றாக்குறையால் நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுமா? உணவு பற்றாக்குறையால் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா எல்லாம் வயிற்றை நிரப்புற வேலையை தான் பார்க்குறாங்க. வயிற்று பசியில் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்டு வயிற்றை நிரப்பணும். பப்பாளி பழம், கொய்யா பழம், தர்பூசணி, அது மாதிரி காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள் இந்த மாதிரி சாப்பிட்டு வயிற்றை நிரப்பணும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறோம் தெரியுமா? நல்ல வெள்ளை அரிசியை பொங்கி அதில் குழம்ப ஊற்றி அடித்து வயிற்றை நிரப்பிகிட்டு இருக்கோம். வெயிட்டு சரியான வெயிட் அது. பிரியாணி, அது மாதிரி பிரியாணி சாப்பிட்டு வயிற்றை நிரப்பிகிட்டு இருக்கோம். வயிற்றை நிரப்புகிறோம், வயிற்றை நிரப்புனாலே போதும் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்டு வயிற்றை நிரப்பணும். அந்த அளவுக்கு. அப்போ அதுதான் சரியான அணுகுமுறை.